நாளைக்கு காலையில வரைக்கும் டைம் இருக்கு, நல்லா யோசிச்சு பாரு.
போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவும் இசைக்காக இருக்கட்டும் வந்து அந்த இடத்த வந்து விற்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து பைரவி கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேப் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து கொடுத்து வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கி இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து விளைச்சல் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இது கேட்ட அன்னபூர்ணியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஆறுமுகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து வேஸ்ட்டு தான், நம்ம வந்து எவ்வளவோ விளைச்சல் வந்து பண்ணியிருந்தோம், ஆனால் வந்து முடியல, பேசாமல் விற்றுட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. ஆனால் அன்னபூர்ணி வந்து பைரவி நம்பி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுக்குறாங்க. பைரவி வந்து அதை வந்து பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து மகாவாக இருக்கட்டும் இசைக்கையாக இருக்கட்டும் அது எப்படின்னா வந்து அந்த விளைச்சலை வந்து கெடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதுவும் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிவாவை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காரணம் வந்து சிந்து வந்து டாக்டர் இல்லாத போது பிரசவம் வந்து பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் பண்ண வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சினேகா தான். சினேகாக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம சிந்து வந்து சிவாவை எப்படி வெளியில் கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.